இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல துர்வாஷ்டமி விரதம், செல்வ வளம் பெருக, கடன் நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க இப்படி விரதம் இருங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். ஆவணி மாத சுக்லபட்ச அஷ்டமி துர்வாஷ்டமியாக கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நாளில் விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட தடைகள் விலகி வாழ்வில் சந்தோஷம் பெருகும், கடன் பிரச்சனை நீங்கும். மகாலட்சுமியை வழிபட செல்வ வளம் பெருகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். துர்வாஷ்டமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். குறிப்பாக பெண்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும் இது. பெண்களுக்கென்றே விதிக்கப்பட்ட ஒரு உன்னதமான விரதம் என்றும் சொல்லலாம். துர்வாஷ்டமி இன்று புதன்கிழமை இரவு 7:22 மணி வரை உள்ளது. வளர்பிறை அஷ்டமி முதல் 16 நாட்கள் லட்சுமி தேவியை பிரார்த்தித்து செய்யப்படும் விரதம் இது. ஒவ்வொரு நாளும் பக்தியோடு விரதம் இருந்து கனகதாரா சோஸ்திரம் முதலான திருமகள் துதி பாடல்களை படித்து திருமகளை வழிபட்டு வந்தால் நம் வறுமைகள் நீங்கும், வாழ்க்கை வளம் பெறும். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆன பின்னரும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் பலர் இருக்கின்றனர். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க நம்முடைய முன்னோர்கள் துர்வாஷ்டமி விரதத்தை மேற்கொண்டு வந்தனர். இந்த விரதம் சந்ததியை உருவாக்குவதற்கு மட்டுமல்லாமல் சந்ததியை வளர்ப்பதற்கும் சந்ததியின் ஆரோக்கியத்திற்கும் பெரிதும் துணை புரியும். ஆவணி மாத வளர்ப்பிறை அஷ்டமி தினத்தன்று குளித்துவிட்டு அருகம்புல் கொண்டு விநாயகரையும் சிவபெருமானையும் சேர்த்து வணங்கி பூஜை விரதத்தை தொடங்க வேண்டும். பூஜை அறையில் அவல் பொறி பால் வாழைப்பழம் படைத்து விநாயகர் அகவல் 108 போற்றி சிவபுராணம் தேவாரம் திருவாசகம் படிக்க வேண்டும். வளர்பிறை அஷ்டமி முதல் தேய்பிறை அஷ்டமி வரை 16 நாட்கள் விரதமிருந்து மகாலட்சுமியை வழிபடுவது சோடச லக்ஷ்மி விரதமாகும். இதனால் 16 செல்வங்களையும் நிறைவாக பெற்று வாழலாம். இந்த நாட்களில் ஒரு வேளை பகலில் மித உணவு உண்டு மாலையில் ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் அஷ்டலட்சுமிகளை வணங்கி நேவேத்தியம் செய்து பால் பழம் உண்டு விரதம் முடிப்பது பழக்கமாகும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். செல்வ வளம், நீண்ட ஆயுள், நல்ல புத்திர பாக்கியம் பெறுவதற்கும் நினைத்த காரியங்களை கை கூடுவதற்கும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.